பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் இருந்த சில தடைகள், பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். ரொம்ப நாளாக நடக்காத ஒரு விஷயம், ஒரு சின்ன விஷயமா கூட இருக்கலாம், அது நல்லபடியாக நடக்கும். வியாபாரம், தொழில், உத்தியோகத்திலே சில அதிரடி மாற்றங்கள் வரும். உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலே சில டிஸ்டர்பன்ஸ் அப்பப்போ கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாருக்காவது நீங்கள் வந்து ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறதோ இல்லை ஒரு ப்ரூஃப் சிக்னேச்சர் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் உள்ள டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸோ இல்லை அதில் உள்ள நொவான்சஸை வந்து அதில் உள்ள நுணுக்கங்களை வந்து என்னன்னு சரியாக தெரிஞ்சுன்னு நீங்கள் வந்து சைன் பண்ணுறதோ இல்லை அதில் இது பண்ணுறதோ நல்லது. Temple Xpress Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பன்னிரெண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். ரிஷப ராசி அன்பர்களே, கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டு மூன்று நாலாம் பாதத்தில் பிறந்தவர்கள், ரோகிணி நட்சத்திரம் மற்றும் மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான மாத ராசி பலனை பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உற்சாகமான ஒரு மாசமாக அமையும். குறிப்பாக பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் இருந்த சில தடைகள், பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். இல்லை அதோட தாக்கம் வந்து உங்களுக்கு வந்து நிச்சயமாக குறையும், ரெடியூஸ் ஆகும். ரொம்ப நாளாக நடக்காத ஒரு விஷயம், ஒரு சின்ன விஷயமா கூட இருக்கலாம், அது நல்லபடியாக நடக்கும். உங்களுடைய பர்சனல் லைஃப், சொந்த வாழ்க்கையிலே இருந்த சில பிரச்சனைகள், சில மன சங்கடங்கள், குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வை தரக்கூடிய ஒரு மாசமாக இருக்கும். வியாபாரம், தொழில், உத்தியோகத்திலே சில அதிரடி மாற்றங்கள் வரும். நல்லதுக்கேன்னு எடுத்துக்கோங்க. ஆரம்பத்தில் சில விஷயங்கள் நமக்கு டைஜஸ்ட் பண்ணிக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஆனால் போக போக அதோட வேல்யூ நமக்கு அப்புறம் தான் தெரியும். இந்த மாதம் குறிப்பாக உணவு சம்மந்தமான, ஃபுட் சம்மந்தமான பிஸ்னஸ் செய்பவர்கள், food processing, hotel, restaurant, bar, resort வைத்திருப்பவர்கள், ஸ்டார் ஹோட்டல் நடத்துகிறவங்க, அதே மாதிரி மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான ஒரு மாதமாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரையில் electrician, plumber, carpenter, செக்யூரிட்டி, வாட்ச்மேன், டெய்லரிங் சம்பந்தமான வேலை செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் நல்லபடியாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு ரிப்பீட் கஸ்டமராக கூட வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெண்களை பொறுத்தவரை நன்மையும் தீமையும் கலந்த ஒரு மாதமாக இருக்கும். சூரிய பகவானின் மகர ராசி சஞ்சாரம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலே சில டிஸ்டர்பன்ஸ் அப்பப்போ கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். குறிப்பாக வண்டி வாகனங்களில் போகும்பொழுதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிராஃபிக் ரூல்ஸ் ஓரளவுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளை நம்பி நாலு பேர் இருக்காங்கங்கிறது எப்போவுமே மனசில் நினச்சிக்குங்க. பிள்ளைகள் குழந்தைகளுடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீங்க. அதே மாதிரி திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல வரன் சிலருக்கு அமையும். உங்களுடைய தசா தசா புத்தி நல்லா இருந்ததுன்னா நான் சொல்கிறது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். அதே மாதிரி இந்த மாதம் மாணவர்களை பொறுத்தவரையிலே ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். அநேகமான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. குரு பகவானும் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கார். திருக்கணித பஞ்சாங்கப்படி சனீஸ்வர பகவானும் சாதகமாக இருக்கார். ஸோ அதனால் உங்களுக்கு பரீட்சைகளிலே நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அக்கௌண்ட் சம்மந்தமான படிப்பு படிக்கின்ற மாணவர்கள், அக்கௌண்டிங், சார்ட்டட் அக்கௌண்டன்ட் சம்மந்தமான கோர்ஸ் படிக்கின்ற மாணவர்கள், பிகாம், எம்காம், எம்பிஏ சம்மந்தமான படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். வியாபாரத்தில் புது முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணணும், நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைக்கணும் அப்படின்னு சில பேர் வந்து பிளான் பண்ணுவீங்க. ஸோ அது சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள், கோல்டுலேயோ சில்வர்லேயோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, பாண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் சில நல்ல நியூஸ் வந்து சேரும். குறிப்பாக வெளிநாட்டில் வேலை பார்த்துட்ருக்கோம், நமக்கு பிஆர் அப்ளை பண்ணி ரொம்ப மாதமாகுது, ரொம்ப வருஷமாகுது. ஸோ அது சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு ப்ரோக்ரஸையோ இல்லை நல்ல ஒரு ரிசல்ட்டையோ தரக்கூடிய மாதமாக இருக்கும். அது மாதிரி மறுமணம் சம்பந்தமான விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பொறுமை, நிதானம் தேவை. ப்ரொஃபைல் விஷயங்களில் கவனமாக இருங்க. அதே மாதிரி கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள், அது வந்து ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான விஷயங்களோ இல்லை டிவோர்ஸ் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். சில விஷயங்கள் நீங்கள் விட்டு கொடுத்து போகிற மாதிரி சூழ்நிலை அமையும். அது நல்லதுக்கே அப்படின்னு எடுத்துக்குங்க. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையில் அதே மாதிரி சமூக சேவை, சோஷியல் சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ரெக்கக்னிஷனை தரக்கூடிய மாதமாக இருக்கும். கட்சியில் இத்தனை வருஷமாக இருக்கேனே, சரியான ஒரு ரெக்கக்னிஷன் இல்லை, ஒரு நல்ல ஒரு போஸ்டிங் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல ரெக்கக்னிஷனை தரக்கூடிய ஒரு மாதமாக அமையும். கலை இலக்கியத்திலே ஆர்வம் அதிகரிக்கும்.
அதே மாதிரி உறவுகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ரொம்ப ஈகோ பார்க்காதீங்க. எஸ்பெஷலி ரீசெண்டாக கல்யாணம் திருமணமான தம்பதிகள் விட்டு கொடுத்து போங்க. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் இருக்கும். அந்த ஸ்பேஸுக்கு உள்ள ரெஸ்பெக்டை கொடுத்தீங்கனாலே நிறைய பிரச்சனை இருக்காது. இப்போ நமக்குன்னு ஒரு ஃபீலிங் இருக்கிற மாதிரி அவங்களுக்கும் ஒரு ஃபீலிங் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல செய்திகள் வந்து சேரும். பிரிந்து போனவர்கள் ஏதோ ரீசனால் பிரிஞ்சிட்டோம், ஆனால் நம்ம டைவர்ஸுக்கு போகலை, திரும்ப நம்ம ஒன்று சேரலாம், நம்மளுடைய குழந்தைகளோட ஃப்யூச்சருக்காக ஒன்று சேரலாம், நடந்தது நடந்து போச்சு அப்படின்னு சில பேர் முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. அது அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். மூன்றாம் நபர் தலையீட்டை தவிர்ப்பது நல்லது. எந்த பிரச்சனைனாலும் நீங்களே உட்காந்து ஓப்பனாக நீங்கள் பேசி ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணுறதோ இல்லை அதுக்கான சொல்யூஷனை தேடுறதோ நல்லது. விளையாட்டுத்துறை வீரர்கள் காயம் சம்மந்தமான பிரச்சனைகள் கொஞ்சம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கல, நமக்கு சரியான ஒரு ரெக்கக்னிஷன் இல்லை அப்படின்னு சில பேர் மன வருத்தத்தில் இருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு நல்ல ஒரு ஒரு பூஸ்ட் தர மாதிரி நல்ல ஒரு செய்திகள்லாம் வரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், வெளிநாட்டு வாய்ப்புகள் கூட கிடைக்கும். ஆனால் பண விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் தேவை. கடன் சம்பந்தமான விஷயங்கள், அது வந்து ஹவுசிங் லோனாக இருக்கலாம், பர்சனல் லோனாக இருக்கலாம், எஜுகேஷன் லோனாக இருக்கலாம், இல்லை உங்கள் பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்காக ஒரு லோனாக இருக்கலாம். எந்த லோனாக இருந்தாலும் அது சம்மந்தமான டாக்குமெண்ட் விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி யாருக்காவது நீங்கள் வந்து ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறதோ இல்லை ஒரு ப்ரூஃப் சிக்னேச்சர் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் உள்ள டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸோ இல்லை அதில் உள்ள நொவான்சஸை வந்து அதில் உள்ள நுணுக்கங்களை வந்து என்னென்னு சரியாக தெரிஞ்சுன்னு நீங்கள் வந்து சைன் பண்ணுறதோ இல்லை அதில் இது பண்ணுறதோ நல்லது. நாளைக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடாது. அதே மாதிரி நட்புகள், நண்பர்கள் விஷயத்தில் சில தேவையில்லாத விரய செலவுகள் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப வருஷமாக நம்ம பிளான் பண்ணிகிட்ருக்கோம், சரியாக அமையலை, எத்தனை நாளைக்கு தான் வாடகை வீட்டில் இருக்குது அப்படின்னு சில பேர் வந்து நினச்சிட்ருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதம் உள்ள கிரகங்கள் அனுகூலமாக இருக்கிறதுனால அது சம்பந்தமான விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். ரெஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தமான விஷயங்களோ இல்லை டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்களோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு ப்ரோக்ரஸை தரக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியம் சம்மந்தமான விஷயங்கள், இப்போ நீங்கள் டயபெட்டிக் பேஷண்ட்டாகவோ ஹைப்பர் டென்ஷன் இருக்கிறவங்க, இல்லை கார்டியோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், இல்லை கிட்னி சம்மந்தமான ப்ராப்ளத்துக்கு டயாலிசிஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு ப்ரோக்ரஸையும் ஓரளவுக்கு நிம்மதியும் தரக்கூடிய ஒரு மாதமாக அமையும். ஆனால் இக்காரணம் கொண்டு நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கிற ப்ரொசீஜரையோ மெடிக்கேஷனையோ டைவர்ஷன் பண்ணிடாதீங்க. டாக்டர் என்ன சொல்லியிருக்காரோ அதை வந்து எக்ஸாக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நிறைய டிசீஸ் வரதுக்கு காரணமே நம்மளுடைய ஃபுட் ஹேபிட் தான். ஸோ ஃபுட் ஹேபிட்டாக இருக்கலாம், ஸ்லீப்பிங் சம்மந்தமான ஒரு ஹேபிட்டாக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்கள் பண்ணிங்கனாலே உங்களுடைய ஆரோக்கியத்திலே நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு ப்ரோக்ரஸையும் தரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நல்ல ஒரு ப்ரோக்ரஸை தரக்கூடிய மாதமாக இருக்கும். எதிர்காலத்தை பற்றிய நல்ல சிந்தனைகள் வரும். நம்ம ஃப்யூச்சரை இப்படி பண்ணலாம், இப்படி நம்ம பிளான் பண்ணலாம் அப்படின்னு கூட மனசில் இருக்கும். அதே மாதிரி காதலர்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற சில பிரச்சனைகள், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோ இல்லை ஏதோ யாரோ ஏதோ சொல்லியிருப்பாங்க, அது சம்மந்தமான விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து உட்காந்து பேசி சார்ட் அவுட் பண்ணிக்கிறது நல்லது. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான நல்ல வாய்ப்புகள்லாம் அமையும். டே டு டே நீங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல ட்ரஸ்ட்டாக இருந்து அந்த பாண்டை வந்து நல்லா கொண்டு போனீங்கனாலே உங்கள் ரிலேஷன்ஷிப் சக்ஸஸாக அமையும். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா குறிப்பாக சந்திராஷ்டமம் வர்ற நாட்களில் புது முயற்சிகளிலேயும் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக ஜனவரி பதினாறு, பதினேழு, பதினெட்டு போன்ற தேதிகளில் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக அந்த நாட்களில் இருக்கணும். பிரயாணங்கள் பயணங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பணக்கொடுக்கல் வாங்கலையும் அந்த நாட்களில் கவனமாக இருங்க. இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு மற்றும் பிருதிங்கிராதை வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு மற்றும் ஏழு.